நம்ம எந்த உணவு சாப்பிட்லாம், இது உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம். எந்த உணர்வில் சாப்பிட்லாம், இது மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த உணவு சாப்பிட்லாமா வேண்டாமா? இப்போ சாப்பிடும்போது மனசு நிலை எப்படி இருக்கணும், மனநிலை எப்படி இருக்கணும், இந்த மனநிலை இருக்கும்போது எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும், மனநிலைக்கும் உடம்புக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? இப்போ நிறைய பேர் எனக்கு பப்ளிக்காக என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டால், பேக்டு ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, உண்மை தான், சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கெட்டுப்போன உணவுகள் சாப்பிடக்கூடாது, கரெக்டாக சாப்பிடக்கூடாது. ஒயிட் சுகர் சேர்த்துக்காதீங்க, ஏன்னா கெமிக்கல் நிறைய கலந்து அதை ப்யூரிஃபை பண்ணுறாங்க. அதே மாதிரி மைதா மாவு சேர்த்துக்காதீங்க, கெமிக்கல்லாம் கலந்து பியூ ப்யூரிஃபை பண்ணுறாங்க. இதெல்லாம் எல்லாமே பர்ஃபெக்ட்டுங்க, கரெக்டுங்க. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு, ஜென்டில்மேன் ஒரு படம் வந்துச்சுங்க. அதில் செந்தில் அப்படின்ற நடிகர் வந்து அந்த ஊஞ்சலில் ஒரு டீ கிளாஸ் வச்சுட்டு உட்காந்துருப்பார். அப்போ கவுண்டமணின்னு ஒரு நடிகர் வந்து பக்கத்தில் வந்து கேட்பார், என்னடா என்னடா இவ்வளோ நேரம் டீ குடிக்காமல் உட்காந்துருக்கு, ஆறி போன டீ வச்சுருக்கேன். இல்லைண்ணே இந்த டீ எப்படி குடிக்கிறதுன்னு தெரியலண்ணே அப்படிம்பார். என்னடா இது கூட தெரியலன்னு சொல்லி அதை எடுத்து இப்படி எடுத்து இப்படி குடிக்கணும் அப்படின்னு குடிச்சு முடிச்சுட்டு வச்சுருவார். இப்போ செந்தில் அவர் நடிகர் இருக்கார் பாருங்க, அவர் சொல்லுவார், என்னண்ணே குடிச்சிட்டிங்க, ஏன்டா? இல்லைண்ணா பல்லி விழுந்துருந்துச்சு, அதை எடுத்து போட்டுட்டேன், இதை குடிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு தான் நீங்கள் குடிச்சிட்டிங்களேண்ணே. இப்போ இந்த கவுண்டமணின்ற இருக்கார் பாருங்க, அவருக்கு வாமிட் வரும். நல்லா கவனிச்சுக்கோங்க. பல்லி உழுந்த டீ உணவு சாப்பிட்லாமான்னு கேட்டால் சாப்பிடக்கூடாது, நார்மலாக அதில் பாய்சன் இருக்குது, நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் அந்த சீனில் அது உண்மையாக பல்லி உழுச்சா இல்லையான்னு தெரியாது. ஆனால் பல்லி உழுந்த டீ சாப்பிடக்கூடாதுன்னு மனசுக்கு தெரிஞ்ச பிறகு உடம்பு வாமிட் எடுக்குது.